ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து நம்ம சண்டே முட்டை பிரியாணி தான் பண்ணேன். என் பசங்கனால சாப்பிட முடியல, பெரிய பாப்பானால சாப்பிட முடியல. அவளுக்கு இந்த மாதிரி வலிக்குது வலிக்குதுங்கிற கடவாப்பல் வருது போல, அதனால வலிக்குது வலிக்குது அப்படிங்கிறா. சின்னதாக அந்த சதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்ல, அந்த மாதிரி வரும்போது அவளுக்கு வலிக்குது போல. அதனால சாப்பிட முடியல, ரெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணிட்டு இருக்கிறா. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பிரியாணி பண்ணேன். சரி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு பாப்பா அப்படின்னேன். முட்டை கொஞ்சம் பண்ணேன். நான்வெஜ் யாரும் நாங்கள் விரும்பி சாப்பிட மாட்டோம். அவங்க அப்பா இருந்தாருன்னா மட்டன் வாங்கிட்டு வருவார், மீன் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவார். நான் இங்கேருந்து மீன் மார்க்கெட்டு போகணும், எனக்கு அதே சங்கட்டமாக இருக்குது. பார்க்குறேன் ஒரு வாரத்தை ஒரு டைம் நான் வந்து மீன் மார்க்கெட் போயிட்டு எனக்கு பட்ஜெட் வந்து நிறைய செலவாகி போச்சுங்க. கிட்டத்தட்ட 20க்கு மேலேயே செலவாயிடுச்சு. கோயிலுக்கு வரி கட்டினேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய செலவாயிடுச்சு. இந்த மாதம் பட்ஜெட்டுன்னு 1ஆம் தேதியிலேருந்து இந்த இத்தனை இப்போ இது வரைக்கும் 22,000 செலவு பண்ணிட்டேன். எவ்வளோதான் நானும் செலவு பண்ணிட்டு டியூஷன் கட்டிட்டு வண்டி கட்டிட்டு இப்போ 2 மாதத்துக்கு வண்டி கட்ட வேண்டியதாக இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு வேனுக்கு, அது போக எங்கள் வீட்டு சாப்பாடு செலவுக்கு ஏதோ அரிசி பருப்பெல்லாம் வாங்கி போட்டு போயிட்டாரு. இருந்தாலும் காய்கறியை இதெல்லாம் வாங்குறதுல கொஞ்சம் காசு செலவாயிட்டு இருக்கு. சிலிண்டர் வாங்கணும். எனக்கு வந்து செலவாயிட்டே இருக்கு, ஏதோ ஒரு செலவு வந்துட்டே இருக்கு. சமாளிக்க முடிய மாட்டேங்குது நிஜமாலுமே. எவ்வளோ கையை நானும் முடிஞ்ச அளவுக்கு வந்து கம்மியாக செலவு பண்ணணும், கம்மியாக செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் செலவு பண்ணுறேன். பட்டு அது இழுத்துட்டு போயிடுது. இதை பாருங்க, ஒரு 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ள நான் 22,000 செலவு பண்ணியிருக்கேன்னா இனி நாள் இருக்குது பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். முதல்லலாம் அவரு எல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பழமெல்லாம் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அவருக்கு சவாரி ஓட்டுறாருல, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யாராவது ஒருத்தர் மைனஸ் பண்ணிடுவாங்க, கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுத்துருவாங்க. இனிமேல் தான் நான் தோஸ்தி பிடிக்கணும். ஒவ்வொருத்தங்களும் காய்கறி கடைகள்லாம் போய் ஒரே கடை ரெகுலராக வாங்கினோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து காய்ங்க வந்து கம்மி ரேட்டில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தங்களா பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொரு இதாக வாங்கணும். என்ன பண்ணுறது, லைஃப் ஓட்டி ஆகணும். இந்த பசங்களோட மாரடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. அப்புறம் தர்பூஜான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் 2-3 சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அந்த செடியை. எனக்கு அப்போதான் ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கே போன வாரம் தர்பூஜா போய் வலிக்குது, தர்பூஜா போய் வாங்கிட்டு வந்தேன்ல, செடி தர்பூஜா வாங்கிட்டு வந்தேன்ல, அதை சாப்பிட்டு பிரக்யா விதையெல்லாம் பொறுக்கிட்டு இருந்தா. அதை கொண்டு போய் போட்டுட்டு இருப்பாட்டுக்கு மழைக்கா தன்னை போல வளர்ந்துருச்சு. அதை பிச்சு வீசிடலாம், பிச்சு வீசிட்டு வேற ஏதாவது செடி வச்சுக்கலாம். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அது போக கைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரியாக போகுது, சீ பிடிக்குது. அந்த சீ பிடிச்சி அந்த வெளியே உடச்சி விட்டுட்டோம்னா அது வந்துருச்சுனாக்கா கை விரல் நல்லாயிரும். என்னன்னு தெரியல, இப்போதான் இந்த மாதிரியா இருக்கு. முதல்ல ஒரு வாட்டி ஆச்சு, அப்ப இதே மாதிரி எனக்கு வேற எங்கேயுமே ப்ராப்ளம் கொடுக்காது, இந்த விரல் தான் இப்படி ப்ராப்ளம் கொடுக்குது. என்னென்ன என்ன பண்றது, ரொம்ப வலியா இருக்குது. இந்த கலரே வந்து ரெட்டா தெரியும் இந்த இடத்துல. சீ பிடிச்சதுனாக்கா வெளியே வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். பழுத்துச்சுன்னா ஓகே. ஓகே, அப்புறம் பாப்பா நான் உடம்பு பார்த்துக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. என் வீட்டுக்காரர் என்ன திட்டிகிட்டே கிடக்குறாரு. ஏண்டி எந்நேரம் பார்த்தாலும் இந்த வீடியோ வீடியோ நீ ஏன்டி சாவற, கொஞ்சம் உடம்பு ரெஸ்ட்டு தாண்டி எடுடி அப்படிங்கிறாரு. நான் என்ன பண்ணிட்டேன், என்னோட வேலை வீட்டு வேலைங்களாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வீடியோ சுட்டா உங்களை விட்டுருவேன், கஷ்டமாக இருக்குது. அது வந்து ஒரு டியூட்டி மாதிரி ஆகிப்போச்சு, வேலை மாதிரி ஆகிப்போச்சு. வீடியோஸ் போடலின்னா எங்களால் நிம்மதியாக இருக்க முடியறதில்ல. ஏதோ ஒரு விஷயத்தை தேடி நாங்கள் வீடியோஸ் போட்டே ஆகணும். அப்படி போடலினாக்கா மனசு வந்து நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது. ஐயோ இன்னைக்கு வீடியோஸ் போடலையே வீடியோஸ் போடலையே அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து சொல்லிட்டானா தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது. சொல்லாமல் வந்துட்டோம்னாக்கா அது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருக்குது, அடிச்சுக்கிட்டே இருக்கு, ஐயோ இன்னைக்கு வீடியோஸ் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் சரி வலிக்குது பேச பேச. சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்தலாம். ஓகே, வீட்டில் மாம்பழம் இருந்துட்டா என் மகளை பிடிச்சி நிறுத்த முடியாது. என் பெரிய மகளுக்கு வந்து இந்த ஜூஸ் போடுறது, சாண்ட்விச் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது மகளுக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு தாளிக்கிறது, பாஸ்தா பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயம் வந்து சமைக்கிறது அவளுக்கு பிடிக்கும். இவளுக்கு இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு சீக்கிரமாக பண்ணுறதுக்கு இவ ரெடி. மேங்கோ ஜூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தா. முந்தானத்துக்கு வாங்கிட்டு வந்தேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டாளுங்க. கொஞ்சம் மேங்காய் இருந்துச்சு, இதை விட்டோம்னா ஜூஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ இன்னைக்கு ஜூஸ் போட்டா. ஏன்னா இன்னைக்கு வீட்டில் இருக்கால்ல, அதனால சரி இன்னைக்கு ஜூஸ் போட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தா. பாலெல்லாம் ஊற்றி கொஞ்சம் வச்சுட்டா ஜூஸ் போடுறதுக்காக. இது நான் பாத்திரமெல்லாம் கழுவி கொடுத்தா அவள் அந்த மாம்பழத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பால் ஊற்றி சக்கரை போட்டு அரைச்சிட்டு வந்து கொடுப்பாளாம். அதுலேருந்து ஏமா கிளாஸெல்லாம் எடுத்து வைக்கல, நீ பாட்டு போய் உக்காந்துட்ட அப்படிங்கிற ஒரு சாமாத்திய என்ன. அப்புறம் போட்டு எடுத்து வந்து கொடுத்தா, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா, நான் எனக்கும் கொடுத்தா. நான் சொல்கிறது ஸ்மெல் அடிக்குது பாப்பா அப்படின்ட்டு அவளை ஏதோ ஒன்று கேலி பண்ணி பேசுறது. அவன்ட்டு உனக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இல்லாமல் லொல்லு வேறு பேச அப்படிம்பா. அவளை ஏதோ ஒன்று சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணிட்டு குடிக்க வேண்டியதா. நல்லா இருந்துச்சு. அவள் ஜூஸ் நல்லா போட்டுருவா. அப்புறம் ஜூஸை குடிச்சிட்டு சமைக்கிற வேலையை பார்க்கலாம். அப்புறம் முட்டை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பாப்பாங்களுக்கு முட்டை ரொம்ப பிடிக்கும். ஒன்று பன்னீர் ஒன்று ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னா முட்டை. இது இருந்துட்டா போதும். நான்வெஜ் அவ்வளோக்கு சாப்பிட மாட்டாங்க. நான் ஏதோ டைமு சின்னவளுக்கு வந்து சிக்கனும், பெரியவளுக்கும் சரி சிக்கனுக்கும் சின்னவளுக்கும் சரி இந்த சிக்கனு ஞாபகம் வந்துடும். அப்போ மட்டும் கேட்பாங்க, அம்மா சிக்கன் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் மட்டும் பண்ணிடுவேன். அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி பிரியாணி பட்டை மசாலா எல்லாம் போட்டுட்டு பூண்டு, இஞ்சி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கணக்கி விட்டுறலாம், வணக்கி விட்டுறலாம். இஞ்சி நான் வந்து பேஸ்ட்டாக போடல, அது அடி பிடிக்கும். லாஸ்ட்டில் மசாலாலாம் போடும்போது கொஞ்சம் போடலாம். நான் இப்போ போடும்போது ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன், மறந்துட்டேன். அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள், கரம் இது பிரியாணி மசாலா, கொஞ்சம் முட்டை மசாலா இருந்துச்சு, அதையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். உங்கள்கிட்ட தயிர் இருந்தால் கூட தயிர் போட்டுக்கோங்க. தயிர் போட்டாக்கா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். நான் போடலை, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க.
அப்புறம் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுமே வந்து கொத்தமல்லி வந்து நல்லா சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா அப்புறம் புதினா இருந்துன்னா சேர்த்திக்கோங்க. நான் புதினா சேர்த்திக்கல, என் பசங்களுக்கு புதினா இருந்தால் பிடிக்காது. அதனால் கொத்தமல்லி மட்டும் போட்டு நான் நல்லா வணக்கி விட்டுறேன். அந்த முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம், பிரியாணி ரெடி ஆயிரும். முட்டை வந்து 10 முட்டை வாங்கிட்டு வந்தேன். செஞ்சுட்டு வேக வச்சமே வந்து வயிற்று சாப்பிட்ருவா கொஞ்சம். எப்படி அவள் முட்டை செய்கிறேன்னாக்கா வந்து கேட்பா. இப்போ பாருங்கள், தலை குளிச்சுட்டு வந்தா, குளிச்சுட்டு வந்துட்டு என் முடி காஞ்சிருச்சா, நான் கூலர் முன்னாடி நின்று தலையை காய வச்சுட்டேன். நான் போகிறேன் இப்போ விளாட்றதுக்கு, இப்போ போகலாம்ல விளாட்றதுக்கு. நான் சொன்னேன் முடி காயட்டும் பாப்பா, அதுக்கப்புறம் விளாட போவேன்னாக்கா முடி காஞ்சிருச்சு, நான் கூலர் முன்னாடி நின்று முடியை காய வச்சுட்டேன், இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம் கட்டிருக்கு. இவளுக்கு இந்த ஃப்ராகு இந்த மாதிரி தான் போட்டுக்கணும் ரொம்ப ஆசை. அவர் பசங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்காக. நான் வந்து வண்டி வரும்னு சொல்லிட்டு இன்னும் குளிக்காமையே இருக்கிறேன். வண்டி எந்நேரத்துக்கு வருது, நான் எந்நேரத்துக்கு வந்து தண்ணி எடுக்கிறது, பசி வேற எடுத்துக்கிச்சு. கிட்டத்தட்ட 3:30 ஆகி போச்சு சமைக்கிறதுக்கு. சமைச்சு அதுக்கு சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. வேலைங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா அதனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வண்டி என்னத்துக்கு வரும்னு தெரியல. சரி சாப்பிட்றலாம், இதை நம்பிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்து சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன். மேலே வேறு கோதுமை காயுது, புறா வேற வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. முட்டை லேசாக உடஞ்சி போச்சுங்களாம். அது நீ எப்படி எனக்கு முட்டை உடஞ்ச முட்டை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வயிற்று ராவடி. அதுதான் இருப்புல அவனுக்கு மாற்றி தரேன்னு சொல்லிட்டு அவளுக்கு மாற்றி கொடுத்தேன். அப்புறம் பெரிய பாப்பாவுக்கும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்தேன், சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவ என்னால் சாப்பிட முடியலம்னா கொஞ்சோண்டு பல்ல கடிச்சு சாப்பிடு. அப்புறங்க அவள் சாப்பிடும் போதே கொஞ்சம் சைடில் வச்சு சாப்பிட்றா, அவனாலையும் சாப்பிட முடியல. இவ படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவளுக்கு எக்ஸாம் வந்துருச்சுன்னு பயமாகி போச்சு. அப்புறம் மேலே தான் வந்தேன். கோதுமை வந்து புறா வந்து எல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்ருந்துச்சு, வந்து வந்து சாப்பிட்ருது. அதனாலேயே வந்து நான் மேலே காவலுக்கு வந்து உட்காந்துக்கிட்டேன். நானும் சாப்பாடு மேலேயே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழே பசங்களை சாப்பிட சொல்லிட்டு நான் மேலே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முட்டை தான் நான் 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அப்புறம் முட்டை வச்சு சாப்பிட்டு வேலை சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. நான் சிம்பிளாக தான் பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒட்டுக்கா எடுத்து வச்சுட்டேன். நீ தண்ணி வண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குளிக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு, இல்லைன்னா அப்புறம் டபுள் வேலையாக ட்ரெஸ் எல்லாம் மறுபடியும் ஈரமாயிரும். அதனால சாப்பிட்டு போயிட்டு தான் குளிக்கணும். இப்போ பாருங்கள் புறா பண்ணுற கூத்தை. புறா அப்படியே இருந்து இங்கேயே தடுமாறிட்டு இருக்கு பாருங்க. பேக் சைட் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அந்த கோதுமை திங்கிறதுக்கு எங்கெங்க வந்து உக்காந்துருக்குது பாருங்க. ரெண்டு இது ஒன்று உட்காந்துருக்குது, அங்கே ஒன்று உட்காந்துருக்கு, அங்கே ரெண்டு உட்காந்துட்டு இருக்குது. நான் நகர்ந்த போதும் சாப்பிட்லான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இது வாட்டர் மெலன்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு. அன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்ல, சாப்பிட்டு பிரக்யா தான் எட்டு வந்து போட்டிருக்கா.
ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வாட்டர் மெலன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஆமாம் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் விதை எட்டு வந்து போட்டோம்ல, அதோட விதையாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. வேண்டாமா, பிச்சை எடுத்து வீசிடலாமா? ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. இல்லை இருந்துட்டு போட்டுமா, விட்டுலாமா, எடுத்துட்டு வேற செடிக்கான வச்சுக்கலாமா என்னன்னு டபுள் யோசனையாக இருக்குது. நீ வரவும் வராது. நீ வாட்டர் மெலன் செடி வந்து அந்த கொடி வந்தாலோ அது காய் வைக்குமா என்னன்னு தெரியல. பார்க்கலாம். என்ன வைக்கலாமா என்னமான்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். டபுள் ரெண்டு யோசனையாக இருக்குது, பார்க்கலாம். இன்னைக்கு தண்ணி வண்டி வந்துருச்சு. எவ்வளோ லேட்டாக வந்திருக்கு பாருங்கள். 4:30க்கு வண்டி வருது. 4:30க்கு வண்டி வந்தால் நான் என்னத்துக்கு தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வர்றது பாருங்களேன். இதை நம்பிட்டு நான் சாப்பிடாம இருந்திருந்தேனாக்கா பட்னியாக தான் இருந்திருக்கணும். அப்புறம் ரெண்டு வாய் சாப்பிட்டேன் பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். 15 கேன் தான், ஜாஸ்தி வைக்கல. இந்த மழை தொட்டி கேனுங்க ஜாஸ்தி காலியாக மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வண்டி இருக்குது. சரி அன்னைக்கு வந்து கேனுங்க வந்து மறுபடியும் வைக்கிறது தானே, அதனால் கம்மியாக காலி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கம்மியாக தான் காலி பண்ணி ஒரு 15 கேன் வச்சேன். 15 கேன் தண்ணி எல்லாம் தள்ளிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. நிஜமாலுமே பார்க்கறதுக்கு என்னமோ சாதாரணமாக சின்ன கேன் மாதிரி இருக்குது. ஆனால் எட்டு வரும்போது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சைக்கிளை வச்சு தள்ளிட்டு வரது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேனுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நீ போய் குளிச்சுட்டு மற்ற வேலைங்கெல்லாம் பார்க்கணும். நீ துணி கொஞ்சம் இருக்குது தைக்கிறதுக்கு. நானும் தைக்கல தைக்கலன்னா தைக்கவே இல்லை, அப்படியே கிடக்குது. எப்போ தான் தைச்சி எடுப்பேனே தெரியல. அப்புறம் எல்லா கேனும் தண்ணி எடுத்து வந்து பாப்பா குடிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வைக்க சொன்னாக்கா வேறு ஓட்டை கேன்லேருந்து தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுட்டு இருக்கிறேன். அந்த கேன் வந்து குடிக்கிற கேனே கிடையாது. ஆன்லைன்லேருந்து கொஞ்சம் வாங்கியிருந்த திங்ஸு என்ன வாங்கியிருக்கேன்னு வந்து பார்க்கலாம். மீஷோல இருந்து வாங்கியிருந்தேன். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நிறையா பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, கிச்சனில் வந்து சில திங்ஸ் எல்லாம் மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்கன்ட்டு. ஸோ அதுதான் மாற்றுறதுக்காக ஸோ வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து என்னோட சம்பளத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஊருக்கு போயிட்டேன்ல, ஊர்லேயே நிறைய செலவாயிருச்சு. எவ்வளோ தனியாக போயிருந்தா பசங்களை கூட்டிகிட்டு, ஸோ அங்கே நிறைய செலவு பண்ணிட்டு, அது போக அங்கேருந்து வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நிறைய செலவாயிருச்சு. இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆயிருச்சு, வண்டிக்கெல்லாம் பணம் கட்டியிருக்கிறேன், எல்லாத்துக்கும் கட்டினேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் பார்த்து தானே வீட்டில் செலவுங்களை மற்றதும் வாங்கி போட முடியும். ஸோ அதனால தான் கொஞ்சமாக வேணுங்கிறத மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதைக்கு வாங்கிட்டு இருந்தேன். சரி, இப்படி வாங்கலாம்.
कढ़ाई छोटा नहीं है? अरे, ज्यादा ही छोटा है।
दोसा तवा। रोटी दोसे के लिए बोलते ना,
रोटी और दोनों है।
नहीं,
अरे कढ़ाई।
கடாய் வாங்க. ஸோ ரொட்டி தோசை சுடலாம் தான் வாங்கியிருக்கேன். பார்க்கலாம், தோசை ஊற்றிக்கலாம் இதில்.
அப்புறம் இது வந்து தாளிக்கிறதுக்காக வாங்கி, நல்லா வெயிட்டாக இருக்கு பாப்பா. இந்தா. நான் கூட வெயிட் இருக்காதுன்னு நினச்சேன், நல்லா வெயிட்டாக கிடச்சிருக்கு. கம்மி ரேட்டு தான், நாலு சேர்த்து 400 சில்லறைக்கு தான், 500 சில்லறைக்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது தாளிக்கிறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்கு. நான் கூட வெயிட் இருக்காது அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொரு இதில் வந்து வெயிட் இல்லாமல் தான் வருது.
अच्छी।
இதுவும் நல்லா வெயிட்டாகவே இருக்கு. கடாய் தான் கொஞ்சம் பெருசாக வரும்னு பார்த்தா சின்னதாக வந்திருக்கு. சரி ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆ?
कलर छूट रहा है।
ஓ, கலராக இருக்கு. இது வாங்கியிருந்தேன், பருப்புக்கு ஒன்று, காய்க்கு ஒன்று வாங்கியிருந்தேன். நாங்கள் மட்டும்தானே பசங்க, நாங்கள் மட்டும்தானே சாப்பிட போகிறோம். சரி கொஞ்சமாக அளவாக வந்து செஞ்சுக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். நல்லா வெயிட்டாக இருக்குது. நான் கூட வெயிட் இருக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, நல்லா வெயிட்டாக இருக்குது. இது பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஓ, வெயிட்டாக இருக்குப்பா. இரும்பு கடாயி நல்லா இருக்கு. ஓகே, 500 சில்லறதா. இதுக்கு மூடி வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மூடி வாங்காமல் இதை மட்டும் வாங்கியிருந்தேன், பரவாயில்ல. இது தோசை ஊத்துறதுக்காக இந்த தவா.
मैं जा रही।
தண்ணி எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. தண்ணி குடிக்கிறதுக்காக கேட்டேன், ஜில்லுன்னு இருக்குது. இப்போ தான் டெங்கர் இருந்து எடுத்து வந்தேன், தண்ணி ஊற்றி வச்சிருந்தது பாருங்க. இந்த லைன் மாதிரி இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சா எடுத்து எப்படி எப்படி தண்ணி வரும், சேம் அதே மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு தண்ணி குடிக்கிறது நல்லா இருக்கு. ஸோ இன்னைக்கு டேவ்லா இதுதான் சின்னதாக கருகருன்னு ஆயிடுச்சு. இரும்பு கடாய் போல. நாங்கள் நான்ஸ்டிக்குன்னு நினச்சேன், நான்ஸ்டிக்லேருந்து அதில் போட்டிருந்தது. வாங்கினா அப்புறம் ஒரு மாதிரி கலர் போகுது. அது கலர் கழுவுனா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் போல. நான்ஸ்டிக் தானா, எண்ணெய் வந்து ஜாஸ்தி இழுக்காத மாதிரி தான் வாங்கினேன். பரவாயில்ல, ஓகே. சரி, இன்னைக்கு டே விலாக் சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை டே விலாக் என்ன இருக்கும், தண்ணி எடுக்கவும் வீட்டு வேலைகள் செய்யறதா. நீ நாளைக்கு பசங்க ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், போய் காய் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அப்பா நிறைய வேலை இருக்குது. ஓகே, சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். எப்பயும் போல சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லி சிம்பிளாக வேணா டே விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.